வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு வெளியான தகவல். அரசு சேவையை நாடும் மக்களுக்கு வெளியான நற்செய்தி. இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய மாநாட்டுக்கு எதிராக வழக்கு திகதி ஒத்திவைப்பு. புடினை நம்ப வேண்டாம், ஜெலன்ஸ்கி விடுத்த கடும் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். அரசாங்கம் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகளை குறைக்க நடவடிக்கை எடுக்காததால் தாம் கடும் சிரமங்களை எதிர்கொள்வதாக நுகர்வோர் கவலை வெளியிட்டுள்ளனர். மின்சார கட்டணங்கள் கணிசமாக குறைக்கப்பட்ட போதிலும் பல நுகர்வோர் பொருட்களின் விலைகள் இன்னும் அப்படியே இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளனர். மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கு ஈடாக நுகர்வோர் பொருட்களின் விலைகளை கட்டுப்படுத்த அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்குமாறு நுகர்வோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். நுகர்வோர் பொருட்களின் விலைகளை திருத்தி அமைக்க தவறியதால் வாழ்க்கை செலவு இன்னும் கடுமையாகிவிட்டதாக மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கடந்த ஜனவரி மாதம் வீட்டு நுகர்வோர் மின் கட்டணம் 20%, தொழிற்சாலைகளுக்கான மின் கட்டணமும் 30% குறைக்கப்பட்டது. பொது பயன்பாடு ஆணையகத்தின் பரிந்துரைகளின் அடிப்படையில் அரசாங்கம் இந்த நடவடிக்கையை எடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் உள்ள அரசு நிறுவனங்களுக்கு சிறப்பு முன்மொழிபெயர்ப்பாளர் குழு ஒன்றை உருவாக்க நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சு முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை தேசிய ஒருமைப்பாடு பிரதி அமைச்சர் முனீர் முலாபர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் பிரதி அமைச்சர் கருத்து தெரிவிக்கும் போது, பிரதேசங்களுக்கு ஏற்ப மொழிகள் மாறுவதனால் அரசு நிறுவனங்களில் இருந்து சேவைகளை பெற வரும் மக்கள் சிரமத்தை தவிர்ப்பதற்காகவே இந்த திட்டம் முன்மொழியப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அதன்படி தற்போது அரச சேவையில் பணிபுரியும் நாட்டின் முக்கிய மொழிகளில் தேர்ச்சி பெற்றவர்களின் அடிப்படையில் இந்த குழு தயாரிக்கப்பட்ட புதியவர்கள் இணைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பொது சேவையில் தற்போதுள்ள வெற்றிடங்களில் அதிக எண்ணிக்கையிலான வெற்றிடங்கள் சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சகங்களில் காணப்படுவதாக அரசு தரப்பு அறிவித்துள்ளது. இதன்படி சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சகங்களில் 3519 வெற்றிடங்கள் நிலவுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய மாநாட்டுக்கு எதிராக தொடரப்பட்டுள்ள வழக்கு எதிர்வரும் ஜூன் மாதம் 4ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் தெரிவு தொடர்பில் எழுந்த பிரச்சினையை அடுத்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நேற்று திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதி பயஸ் ராசாக் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது வழக்கின் பிரதிவாதி ஒருவரை மாற்றுவது சம்பந்தமாக பிரச்சினை எழுந்தபோது அது குறித்து தீர்மானிப்பதற்காக வழக்கினை 4 மாதங்களுக்கு ஒத்திவைப்பதாக நீதிபதி அறிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். போரை முடிவுக்கு கொண்டு வருவோம் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் கூறுவதை நம்ப வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த எச்சரிக்கையை உலக தலைவருக்கு உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி விடுத்துள்ளார். சமாதான பேச்சுவார்த்தைகளில் உக்ரைன் நிச்சயமாக பங்கேற்கும் என முன்னர் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விளாடிமிர் புடினுக்கு போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பில் கடந்த வியாழக்கிழமை கலந்துரையாடினார். இதனையடுத்து போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நல்ல வாய்ப்பு இருப்பதாக ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி இவ்வாறான ஒரு கருத்தை முன்வைத்துள்ளமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.